அல்ஹம்துலில்லாஹி அல்லதி வகஃபா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வஅலா ஆலிஹி த்தாஹிரீன் வ அஸ்ஹாபில் மாஜிதீன் அஜ்மஈன். மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் கரீம் ஃபில் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். மன் தல்லதி யுக்ரிலுல்லாஹ கர்மன் ஹஸனா ஃபயுதாயிஃபஹு லஹு அல்ஆஃபன் கஸீரா வல்லாஹு யப்சுத்து வல்லாஹு யக்பிது வ யப்சுத்து வ இலைஹி துர்ஜாஊன். ஸதக்கல்லாஹு அலியுல் அஸீம். வகால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மன் நஃபஸ அன் முஸ்லிமின் குர்பத்தன் மின் குரபித் துன்யா நஃபஸல்லாஹு அன்ஹு குர்பத்தன் மின் குரபி யௌமில் கியாமா. ஸதக ரசூல் நபியில் கரீம். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தன் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. சுப்ஹானக லா இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா இன்னக அன்தல் அலீமுல் ஹகீம். இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கின்ற பேரிறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே புகழ் அனைத்து உரைத்தார். இவ்வுலக மக்கள் அனைவருக்கும் வழிகாட்டியாக வந்த அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது, அவர்களை பின்பற்றிய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், அவுலியாக்கள், உலமாக்கள் மற்றும் இங்கே குழுமி இருக்கின்ற நம் அனைவர் மீதும் அல்லாஹ்வுடைய வற்றா கருணை என்றென்றும் உண்டாகட்டுமாக. கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் சலாமை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, சகோதரர்களே, இன்றைய பொருளாதாரம் பொருளாதாரத்தின் மிக முக்கியமான அங்கமாக கடன் வாங்குவது, கொடுப்பது, இது வந்து ஒரு தவிர்க்க முடியாத, பொருளாதாரத்தில் தவிர்க்க முடியாத ஒரு அங்கம் வகிக்கின்றது. கடன் வாங்குவது, கொடுப்பது ரெண்டுமே நடக்குது. ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடன் படுவதிலிருந்து பாதுகாப்பு தேடி இருக்கிறார். நான் வந்து கடன் படக்கூடாது, நான் யார்ட்டையும் கடன் வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அதிகமாக துவா செஞ்சிருக்காங்க. கணியத்துக்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, சகோதரர்களே, இன்று கடன் அதிகமாக கடன் வாங்கக்கூடியவர்கள் என்ன செய்கிறாங்க? அதை சரியான முறையில் நிறைவேற்ற முடியாமல் போய்விடுகிறது. ஒன்று வாங்கும் போதே எப்படியாவது இவனை ஏமாத்திடலாம் அப்படின்னு நினைச்சு தான் வாங்குறது. அது பெரும்பாலான பெரும்பாலான மக்கள் அப்படி தான் செய்கிறாங்க. அப்போ அந்த கடனை வாங்கினா அது எப்படி ஒப்படைக்கணும் அப்படிங்கிறது இஸ்லாமிய மார்க்கத்தில் வலியுறுத்தி சொல்லப்பட்டிருக்கிறது. கடனை வாங்கினவன் அதை கண்டிப்பாக திருப்பி கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது.
வலியுறுத்தி சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய பிரிவுகளை சோர்களே, நான் சில இடங்கள்ல சொன்னது உண்டு, சில மஸ்ஜிதுகள்ல சில இடங்கள்ல எல்லாம் சொன்னது உண்டு. நீங்க ஏங்க பைத்துல் மால் தொடங்கி நல்ல விதமா அதுல ஏழைகளுக்கு, இயலாதவர்களுக்கு, தொழில் செய்ய வேண்டியவர்களுக்கு கடன் கொடுத்து உதவலாமே அப்படின்னு சொன்னதுக்கு அவங்க சொல்லக்கூடிய பதில் என்னன்னா, இந்த கடனை கொடுத்துட்டு திருப்பி வாங்குறது இருக்கே பெரும்பாடு அது இருக்கு, அதனால வந்து அது அந்த தொல்லையே வேண்டாம்னு சொல்லி தான் நாங்கள் ஆரம்பிக்காம இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. அதுலேயும் நியாயம் நியாயம் இல்லாமல் இல்லையே. இப்போ வாங்கின கடனை திருப்பி ஒப்படைக்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் எத்தனை பேருக்கு இருக்கு? எத்தனை பேருக்கு இருக்கு? அப்ப இந்த கடன் வந்து வாங்காம இருக்கிறது மிக சிறப்பானது. ஆனா கடன் வாங்கிட்டு சிரமப்படுறதை விட கடன் வாங்காமல் இருப்பது சிறந்தது. அதனால்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுலேருந்து பாதுகாப்பு தேடி இருக்காங்க. அதாவது இப்படி துவா செய்வாங்க, அல்லாம இன்னி அஊது பிக மினல் மஅஸமி வல் மக்ரமி, பாவத்திலிருந்தும் கடனிலிருந்தும் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். தெரியுமா? பாவத்திலிருந்தும் கடனில் இருந்தும் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். இப்படி அதிகமா துவா செஞ்சதை பார்த்து அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கேட்கின்றார்கள். ஒருத்தர் கேட்டார், மா அக்ஸரு மா தஸ்தஈது யா ரசூலல்லாஹ் மினல் மக்ரம், இந்த கடனில் இருந்து அதிகமாக பாதுகாப்பு தேடுறீங்களே எதுக்காக? எப்ப பார்த்தாலும் அதிகமா இந்த துவாவை செஞ்சுக்கிட்டே இருக்கிறீங்களே ஏன் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கேட்டார். அப்போ ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இன்ன ரஜுல இதா கரிம ஹத்தஸ ஃபகதப வ வஅத ஃபஅக்லப். கடன் வாங்கினவன் என்ன செய்வான்? கடன் பட்டுட்டா அவன் பேசுறதெல்லாம் பொய்யா இருக்கும், வாக்கு கொடுத்தா மாற்றம் செய்வான். பாய் ஒருத்தருந்து இன்னொருத்தருந்து வர வேண்டியதுக்கு பாய் நாளைக்கு தந்துடுறேன் அப்படின்னு, நாளைக்கு கேட்டால் இன்னொரு பதில் சொல்லுவான், வர வேண்டியது அவன் கொடுக்கல நான் பிறகு தர்றேன், இப்படி இழுத்துக்கிட்டே போகும். அதை வாங்குறதுக்குள்ள நம்ம பெரும்பாடு பட வேண்டியது இல்லை. அப்ப அதனால்தான் கடன் வாங்கினவன் பொய் பேசுவான், வாக்கு கொடுத்தா மாற்றம் செய்வான். அதனாலதான் நான் அதிலிருந்து நான் அதிகமா பாதுகாப்பு தேடுறேன் அப்படின்னு சொல்ல. அப்ப கடன் வாங்காமல் இருப்பது மிக சிறப்பு. ஏன்னு சொன்னா கடனை வாங்கிட்டா அதை திருப்பி ஒப்படைக்கிறது மிக சிரமமான ஒரு காரியம். ஏன்னு சொன்னா இன்றைய பொருளாதாரம் அவ்வளவு நெருக்கடியில் இருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த நேரத்துல நம்முடைய வருவாய் என்னவோ அதற்குள் நம்முடைய குடும்ப வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும். அதை மீறி நாம் ஒரு பொருளை ஆசைப்படுகிறோம் என்று சொன்னால் நாம் அதற்காக பொருளை சேர்க்க வேண்டும். கொஞ்சம் கொஞ்சமா பணத்தை சேர்க்கணும், சேர்த்து அதுக்கு பிறகு அந்த பொருளை வாங்கலாம். அல்லது மாதம் மாதம் நம்மளால ஒப்படைக்க முடியும் அப்படின்னு இருக்குது, நம்ம அந்த அளவுக்கு சம்பாதிக்கிறோம், மாதம் மாதம் நம்ம வந்து ஒரு தொகையை கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி இருந்தா அந்த நேரத்துல நீங்க இன்ஸ்டால்மெண்ட்லேயோ அல்லது வேறு எதுலையோ கடன்லையோ நீங்க வாங்கலாம். ஆனா அதற்கான எந்த சோர்ஸும் இல்லை, மூல ஆதாரம் இல்லை. அப்படி இருக்கின்ற போது கடனை வாங்கிக்கிட்டு பிறகு நீங்கள் சிரமப்படக்கூடாது. அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த துவாவை செஞ்சிருக்கிறாங்க. இது மிக முக்கியமான துவா. நம்மளும் இந்த துவாவை செய்து கொள்ள வேண்டும். இறைவா எங்களை பாவத்திலிருந்தும் கடனிலிருந்தும் பாதுகாப்பாயா அப்படின்னு நம்ம துவா செய்யணும். ஏன்னு சொன்னா கடன் வாங்கிட்டு அதை திருப்பி ஒப்படைக்கவில்லை என்று சொன்னால் அவருடைய பாவம் மன்னிக்கப்படாது. இதுதான் இங்கே கவனிக்க வேண்டிய விஷயம். அதனாலதான் இவ்வளவு நேரம் பேசுறோம் கடன் வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி. ஏன்னு சொன்னா அவருடைய பாவம் மன்னிக்கப்படாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தடவை சொல்றாங்க, மிக கடுமையான ஒரு விஷயம் இறக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி, மிக கடுமையான ஒரு விஷயம் அருளப்பட்டிருக்கிறது, இறக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி சகாபாக்கள் கேட்டுட்டு போயிட்டாங்க. மறுநாள் வந்து ஒரு சகாபி கேட்கிறாங்க, அந்த மிக கடுமையான விஷயம் என்ன, என்ன யார சொல்லலாம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு மனிதர் அல்லாஹ்வுடைய பாதையில அல்லாஹ்வுடைய பாதையில போராடுகின்றார். அப்படி போராடி அந்த போரில் இறந்து விடுகின்றார். மீண்டும் அவர் உயிர் கொடுக்கப்பட்டு மீண்டும் ஷஹீதாகின்றார். இது மாதிரி மூன்று தடவை மீண்டும் ஷஹீதாகின்றார், உயிர் கொடுக்கப்பட்டு மீண்டும் ஷஹீதாகின்றார். அப்படிப்பட்ட அந்த ஷஹீது, ஷஹீதுடைய அந்தஸ்து மிக உயர்வானது நமக்கு தெரியும். அப்படி இவர் வந்து மூன்று தடவை இப்படி ஷஹீதாயிருக்கிறார். அப்படி ஷஹீதானாலும் மா தஹலல் ஜன்னா ஹத்தா யுகுல்லா அன்ஹு தைனுஹு, அவருடைய கடன், அவர் வாங்கிய கடன் நிறைவேற்றப்படாமல் அவர் சொர்க்கத்திலே நுழைய முடியாது. எவ்வளவு பெரிய எச்சரிக்கை என்பதை பாருங்கள், எவ்வளவு பெரிய எச்சரிக்கை. ஒரு ஷஹீதுடைய அந்தஸ்து உயர்வானது. அந்த ஷஹீது மூணு தடவை ஷஹீதாயிருக்கிறார், மீண்டும் மீண்டும் உயிர் கொடுக்கப்பட்டு. அப்படி செய்யப்படாது. இருந்தாலும் ஒரு இதான் உதாரணத்துக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நமக்கு அப்படி சொல்றாங்க, உதாரணத்துக்கு சொல்றாங்க. அப்படி மூன்று தடவை அவர் ஷஹீதாக ஆனாலும் கூட அவருடைய கடன் நிறைவேற்றப்படாமல் அவர் சொர்க்கத்தில் நுழைய முடியாது அப்படின்னு சொன்னா எந்த அளவிற்கு நம்ம அந்த கடன் எவ்வளவு மிகவும் முக்கியமானது, அதை நிறைவேற்ற வேண்டியது எவ்வளவு முக்கியமானது. காரணம் என்ன தெரியுமா? இவன் இந்த கடன் வாங்கினான்ல, அவன் யார்கிட்ட வாங்கினானோ அவனுடைய உரிமையை பறிக்கிறான். அவன் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு வச்சிருக்கிறான், அதுலேருந்து உனக்கு கடன் கொடுத்துருக்கிறான், அதை நீ திருப்பி ஒப்படைக்காம வந்துடுச்சுன்னா வந்துட்டீங்கன்னா அவனுடைய உரிமையை நீ பறிக்கிற, அதனாலதான் உனக்கு மன்னிக்கப்படாது அப்படின்னு. இதுதான் கடன் நாம் வாங்கிவிட்டால் எவ்வளவு சிரமம் என்பதை இந்த நேரத்தில் நம்ம பார்த்து கொள்ள வேண்டும். கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, சகோதரர்களே, இந்த வாரம் இந்த தலைப்பு பேசுவதற்கான மிக முக்கியமான காரணம், கடந்த இருபதாம் தேதி வந்த ஒரு செய்தி. ஈரோட்டில் இருக்கக்கூடிய ஒரு குடும்பம், அந்த குடும்பத்துல முஸ்லிம் குடும்பம் வாங்கின கடனை நிறைவேற்ற முடியல, கணவனுக்கு பொருளாதாரம் இல்லை, சரியான முறையில இல்லை. அப்ப அதனால வாங்கின கடனை, அதாவது குடு அந்த கடன் கொடுத்தவங்கெல்லாம் வந்து வந்து கேட்குறாங்க, கொடுக்க முடியல. அது மாதிரி சிரமமான அந்த நேரத்துல தன்னுடைய இரண்டு மகள் மகள்களுக்கும் விஷத்தை கொடுத்து கொன்னுட்டு தானும் இறந்து போய்விட்டாள் அந்த தாய். அப்ப மூணு பேர் ஒரே குடும்பத்துல, முஸ்லீம் குடும்பத்துல மூணு பேர் இறந்து போயிருக்காங்க, தற்கொலை செய்து கொண்டு இறந்து போயிருக்கிறார். ஷஹீதுக்கே மன்னிப்பு இல்லைன்னு சொன்னா இவங்களுக்கு மன்னிப்பு கிடைக்குமா? இவங்க செய்தது குற்றத்துக்கு மேல குற்றம். தற்கொலை செய்வது இஸ்லாமிய மார்க்கத்துல தடை செய்யப்பட்டிருக்குது, ஹராம். உயிரை மாய்த்து கொள்ள கூடாது, முடியாது. அப்படி இருக்கின்ற போது தன்னுடைய பிள்ளைகளையும் கொன்றுவிட்டு அந்த பெண்மணியும் தற்கொலை செய்து கொண்டாள் என்று சொன்னால் எவ்வளவு பெரிய சுமை என்பதை பார்க்க வேண்டும். கடன் வாங்குவது எவ்வளவு பெரிய சுமை, அந்த கடனை திருப்பி கொடுக்க முடியாவிட்டால் எவ்வளவு சிரமப்படணும். ஒவ்வொரு நாளும் வந்து வந்து கேட்டுக்கிட்டே இருப்பான். அவன் பேசுற பேச்சு நம்மளால கேட்க முடியாது. வட்டிக்கு தான் கடன் கொடுப்பாங்க. அப்படி வட்டிக்கு கொடுக்கின்ற போது அந்த வட்டியை கட்ட முடியாம முதலையும் திருப்பி கொடுக்க முடியாம ரொம்ப சிரமப்படணும். அப்ப அதனால கூழோ கஞ்சியோ கிடைக்கிறத குடிச்சுக்கிட்டு இந்த கடனை வாங்காம இருந்துடலாம் அப்படிங்கிற முடிவுக்கு பெரும்பாலோர் வருவார்கள். அதுதான் இன்று மிக முக்கியமான செய்தி. எனவே நம்மள்கிட்ட எது இருக்குதோ அதை வைத்து நம்முடைய குடும்பத்தை நாம் நடத்த வேண்டும். சோர்ஸ் இல்லாமல், பொருளாதார ஒரு நிலை இல்லாமல், பொருளாதார பொருளாதாரம் இல்லாமல், அதனுடைய மூல இது இல்லாமல் நாம் அடுத்தவரிடத்திலே கடன் வாங்கக்கூடாது. எனவே கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, சகோதரர்களே, இங்கே கவனிக்க வேண்டிய விஷயம், சமுதாயத்துல வட்டி இல்லாமல் கடன் கொடுப்பதற்கு தயாரா இல்லை, முஸ்லிம்களே தயாரா இல்லை, முஸ்லிம்களே தயாரா இல்லை. நம்முடைய சமுதாயத்துக்கு நம்முடைய பிள்ளைங்க பக்கத்துல இருக்காங்க, அண்டை வீட்டார், அவங்களுக்கு கடனை கொடுப்போம் அப்படின்னு சொல்லி பணக்காரர்கள் முன் வருவது கிடையாது. இது ஒரு பக்கம். அதே நேரத்துல கொடுத்தாக்க எப்படி திருப்பி வாங்குறது அப்படிங்கிற ஒரு பயம் இன்னொரு பக்கம். அப்ப இப்படி இருக்கிறதுனால நம்முடைய சமுதாய மக்கள் பெரும்பாலோர் மிக சிரமத்தில் வாழ்கின்றார்கள். இந்த பெண்மணி தூக்கு போட்டு இறந்து போச்சு. ஆனா இது மாதிரி பலருடைய குடும்பத்துல சிரமத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடனை வாங்கிட்டனால வட்டிக்கு கடன் வாங்கிடுறாங்க. முஸ்லீம்கள் கடன் கொடுக்கறது இல்லை, வட்டி இல்லாம முஸ்லீமும் கொடுக்கறது இல்லை. இப்படியெல்லாம் நம்முடைய மக்கள் பொருளாதாரத்துல மிகவும் நெருக்கடியில் இருக்கின்றார்கள் என்பதை நாம் பார்க்க வேண்டும். அதனால்தான் இஸ்லாமிய மார்க்கம் வட்டியை தடை செய்தது. வட்டியினாலே இன்றைக்கு பல்வேறு குடும்பங்கள் நிற்கதியாக நின்று கொண்டிருக்கின்றன என்பதை பார்க்கிறோம். எனவே கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பிரிவுகளே, ஷஹீதுடைய கடன் கூட மன்னிக்கப்படாது என்று சொன்னால் இந்த இது போன்ற இந்த குடும்பத்தினர் தற்கொலை செய்து கொண்டார்கள், இவர்களுடைய பாவம் மன்னிக்கப்படாது. எனவே கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய பிரிவுகளே சோர்களே, மனிதர்களுடைய உரிமையை பேணுவதில் நாம் மிக கவனமாக இருக்க வேண்டும். யாருடைய உரிமையையும் நம்ம பறித்து கொள்ளக்கூடாது. இது கடனுக்கு மட்டும் இல்லை, ஒருத்தனுடைய சொத்தை நம்ம பறிச்சுக்கிறோம், அநியாயமா பறித்து கொள்கின்றோம், அதுவும் நாளை மறுமையில மிகப்பெரிய விசாரணைக்குரியது, தண்டனைக்குரிய குற்றம் என்பது நமக்கு தெரியும். ஆ கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே சோர்களே, இந்த கடன் வாங்குவதிலிருந்து அல்லாஹ் தஆலா நம்மை பாதுகாப்பார். கடனை வாங்கிட்டாக்க அதை நல்ல முறையில நிறைவேற்றணும். அது குறித்து திருமறை குர்ஆனிலே அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடிய செய்தி, இன்னல்லாஹ யஅமுருக்கும் அன் துஅத்துல் அமானாத்தி இலா அஹ்லிஹா. அல்லாஹ் தஆலா கட்டளையிடுகின்றான். அமானாத்துகள், அமானத்துன்னு சொன்னாக்க எதை நம்ம வந்து பெறுகின்றோமோ அந்த அமானத்துகள், வைப்பு தொகை, கடனாக இருக்கலாம், வைப்பு தொகையா இருக்கலாம், யாராவது நம்மள்ட்ட கொடுத்து வச்சிருக்க கொடுத்து வச்சிருக்கலாம். கொடுத்து வச்சுட்டு ஒரு மாசம் கழிச்சு கேட்கிறோம், அதை சரியான முறையில நிறைவேற்றணும். அல்லது ஒருத்தர் கடன் கொடுக்குறார் நமக்கு, ஒரு வருஷம் கழிச்சு கேட்கிறாரு, அதை நம்ம சரியான முறையில திருப்பி கொடுக்கணும். இப்படி அதனுடைய அமானத்துகள், இந்த அமானத்துகளை அதற்குரிய அதுக்கு உரியவர்களிடம் சரியான முறையிலே நீங்கள் நிறைவேற்றி விடுங்கள் என்று அல்லாஹ் தஆலா உங்களுக்கு கட்டளையிடுகின்றான். அல்லாஹ் தஆலா நேரடியாக பேசுகிறான். இன்னல்லாஹ் எம்மூருக்கும், அல்லாஹ் உங்களுக்கு கட்டளையிடுகின்றான். அன்து அத்துல் அமானாத்தி இலா அஹ்லிஹா, அமானத்தை அதற்கு உரியவர்களிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று கட்டளையிடுகின்றான். கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே சகோதரர்களே, நம்ம வாங்குறோம், கடனை வாங்குறோம், வாங்கிட்டு சரியான முறையில ஒப்படைக்கிறோமா? நம்முடைய குடும்பத்தினர், நம்முடைய உறவினர்கள் கொடுத்து உதவுறாங்க, நம்முடைய நண்பர்கள் கொடுத்து உதவுறாங்க, அவங்கள்ட்ட நம்ம சரியான முறையில திருப்பி செலுத்துகின்றோமா என்பது கேள்விக்குறி. அதை நம்ம வந்து கவனமா இருக்கணும் அதுல. அப்ப அந்த கடனை சரியான முறையிலே நிறைவேற்ற வேண்டும், அதுல உறுதியா இருக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய செய்தியை பாருங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு செல்ல போகின்றார்கள், ஹிஜ்ரத் செஞ்சு போக போறாங்க. அந்த நேரத்துல அந்த அதாவது அன்னைக்கு வந்து முஷ்ரிக்கெல்லாம் சேர்ந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொலை செய்ய திட்டமிட்டு இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அந்த இக்கட்டான சூழ்நிலை, அந்த நேரத்தில் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தம்முடைய மருமகன் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைத்து, நீங்க என்னுடைய இந்த பெட்ல படுத்துக்கங்க, இந்த படுக்கையில படுத்துக் கொள்ளுங்கள். இங்க இருக்கக்கூடிய என்னென்ன பொருள்கள் இருக்கின்றன இதையெல்லாம் நீங்க அதற்கு உரியவர்களிடம் ஒப்படைத்து விட்டு குறிப்பிட்ட இந்த நாளில் நீங்கள் வந்து சேருங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கே சொல்கின்றார்கள். உயிர் போகக்கூடிய நேரம், அந்த நேரத்தில் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்மிடம் யாரெல்லாம் கொடுத்து வைத்தார்களோ அந்தந்த பொருளை அங்கே தம்முடைய மருமகன் அலி ரலியல்லாஹு அவங்கள்ட்ட ஒப்படைத்து விட்டு செல்கின்றார்கள். இதுதான் வந்து அமானத். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாய்மையாளர், நேர்மையானவர், அமீன் அப்படின்லாம் மக்களுக்கு தெரியும். அதனால அவங்க வந்து தம்முடைய வியாபார பொருள் அல்லது சேர்த்து வைக்கக்கூடிய தம்முடைய பிள்ளைகளுக்காக சேர்த்து வைக்கக்கூடிய பொருளை பணத்தை கொடுத்து வைப்பாங்க. தீர தீனாறு தீர்க்கமா கொடுத்து வைப்பாங்க. அப்ப அதை வந்து ஒப்படைக்க வேண்டும் உரியவர்களிடம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்போது பயணம் செய்ய போறாங்க, மக்காவிலிருந்து ம மதீனாவுக்கு போக போறாங்க. அப்படிப்பட்ட அந்த நேரத்துல ஒப்படைத்து விட்டுதான் சென்றார்கள் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஆக உயிர் போகக்கூடிய நேரமாக இருந்தாலும் சரி, வேறு எந்த நேரமாக இருந்தாலும் சரி, நம்ம வாங்கின கடனை அல்லது நம்மிடம் ஒப்படைத்த அந்த பொருளை சரியான முறையில் நம்ம திருப்பி கொடுக்கணும். சில பேர் பத்திரத்தை கொண்டு வந்து நம்மள்கிட்ட கொடுப்பாங்க, நீங்க வந்து வச்சிருங்க, இதை நான் ஒரு வருஷம் கழிச்சு வாங்கிக்கிறேன் அல்லது ஆறு மாசம் கழிச்சு வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இவன் வந்து அதை இன்னொரு ஆள் இன்னொரு ஆளுக்கு வித்துறது, இப்படியெல்லாம் நடக்குது. அப்ப இது மாதிரி யாராவது நம்ம இடத்துல அமானத்தாக கொண்டு வந்து கொடுத்தால் அல்லது கடன் நாம் வாங்கியிருந்தால் அதை உரிய முறையிலே செலுத்தாமல் நாம் எங்கும் சென்று விடக்கூடாது. ஆக கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு உதாரணத்துக்கு சொல்கின்றார்கள். உஹது மலையை பார்த்து சொல்றாங்க, இந்த உஹது மலை இந்த உஹது மலையே தங்கமாக மாறிவிட்டாலும் என்னிடம் மூன்று நாளைக்கு மேல அது தங்காது. எல்லாருக்கும் பங்கு பிரிச்சு கொடுத்துருவேன், எல்லாருக்கும் கொடுக்க வேண்டியதை கொடுத்துருவேன். ஆனா கடனுக்காக ஏதாவது தேவை இருந்தால் அதற்காக, கடனை அடைப்பதற்காக உள்ள சில திருகங்களை தவிர என்று சொன்னாங்க. அதாவது நான் அதாவது யாராவது யாருக்காவது கடன் வாங்கியிருக்கேன் யாரிடம் இருந்தாவது அதை திருப்பி ஒப்படைக்கிறதற்காக எடுத்து வைப்பேனே தவிர வேறு எதற்காகவும் இருக்காது. இங்க கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னா, எவ்வளவு பொருளாக இருந்தாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வச்சுக்கொள்ள வைத்துக் கொள்ள மாட்டாங்க, எல்லாத்தையும் கொடுத்துருவாங்க. அதே நேரத்தில் அது கடனை செலுத்த வேண்டும், திருப்பி செலுத்த வேண்டும் என்பதாக இருந்தால் அதற்காக மட்டும் உள்ள தொகையை நான் வைத்திருப்பேன், அதை உரியவர்கிட்ட கொடுத்துருவேன். அப்ப எவ்வளவு எவ்வளவு பெரிய தொகையா இருந்தாலும் சரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செலவு செலவு செய்து விடுவார்கள், மக்களுக்காக செலவு செஞ்சிருவாங்க. அதே நேரத்துல கடனுக்காக கடன் யாருக்காவது கொடுக்கணும் அப்படின்னு சொன்னா அந்த தொகையை எடுத்து வச்சு உரியவங்கள்ட்ட திருப்பி கொடுத்துருவேன். அப்ப இதுதான் இங்கே கவனிக்க வேண்டிய விஷயம். கடன் யார்கிட்ட இருந்தாலும் யார்கிட்ட இருந்து வாங்கியிருந்தாலும் அந்த கடனை நாம் உரிய முறையிலே நிறைவேற்ற வேண்டும் என்பதிலே கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, சகோதரர்களே, கடைசி நேரத்துல சில பேர் என்ன செய்வாங்க, மனிதன் மரணித்து இறுதி தொழுகை நடக்கும், அந்த நேரத்துல போயிட்டு எங்க அப்பா யார்ட்டையாவது கடன் வாங்கியிருந்தா அதையெல்லாம் மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்ப மன்னிக்கிறது எப்ப? அந்த கடன் கொடுத்தவர் மன்னிச்சாதான். இவன் என்னடா கேட்கறது, நான்லாம் மன்னிக்க மாட்டேன், அவ்வளவு தொகையை என்கிட்ட வாங்கிட்டு போயிருக்கிறான் உங்க அப்பா, எனக்கு திருப்பி கொடுத்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி அவன் நினைச்சிட்டு இருப்பான். அப்ப அந்த நேரத்துல இவன் என்ன சொல்லணும், மகனுக்கு பொறுப்பு என்னன்னு சொன்னா, என்னுடைய தந்தை உங்களில் யார்கிட்டவாவது யாரிடமாவது கடன் வாங்கியிருந்தால் அதை என்னிடம் வந்து கேளுங்கள், நான் கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்லணும். அதுதான் வந்து ஒரு மகனுடைய கடமை. என்ன சொன்னா, அந்த தந்தை நாளை மறுமையில பிடிக்கப்படுவார், அங்க போய் பிடிக்கப்படுவார். அப்ப அதுக்கு பரிகாரம் என்ன? மகன் அந்த கடனை செலுத்தணும். அப்ப அதுக்காக தான் சில பேர் வந்து தவறாக பொய்யாக சொல்லி கூட பணத்தை வாங்கலாம்ல, என்னுடைய உங்க தந்தை வாங்கியிருக்கிறார்ப்பா, இவ்வளவு கடன் வாங்கியிருக்கிறார் அப்படின்னு சொல்லி. அப்ப அதனாலதான் அல்லாஹ் தஆலா ஒரு கட்டளை போடுறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு இதா ததாயன்தும் பிதைனின் இலா அஜலி முஸம்மா ஃபக்துபூஹு. இறை நம்பிக்கை கொண்டோரே, நீங்கள் குறிப்பிட்ட தவணைக்கு ஒரு கடனை கொடுத்தால் அதை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். அப்ப நமக்கு வந்து கடன் வாங்குற பழக்கம் இருந்துச்சுன்னு சொன்னா, நான் இன்னார்ட்ட இவ்வளவு பணம் வாங்கியிருக்கிறேன், இன்ன தேதியில வாங்கியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி எழுதி வைக்கணும். அது மிக முக்கியமானது. அப்ப ரெண்டு பேருமே அதை எழுதி வச்சுக்கிட்டாக்கா ரொம்ப நல்லது. அவர்கிட்ட ஒரு பேப்பர், இவர்கிட்ட ஒரு பேப்பர், கடன் கொடுத்தவர் ஒரு பேப்பர் வச்சுக்கணும், கடன் பெற்றவர் வந்து ஒரு பேப்பர் வச்சுக்கணும். அப்ப இது முக்கியமான செய்தி. ஏன்னு சொன்னா மறுமையில பிடிக்கப்படக்கூடாது. அதுக்காக தான் இதையெல்லாம் வந்து எழுதி வச்சுக்குமாறு அல்லாஹ் தஆலா திருமறை குர்ஆன்ல சொல்றான். அப்ப பொருளாதாரத்துக்கு எந்த அளவிற்கு அல்லாஹ் தஆலா முக்கியத்துவம் கொடுக்கிறான், அடியார்களுடைய உரிமை பாதிக்கப்படக்கூடாது என்பதிலே எவ்வளவு கவனம் செலுத்துகிறான் அல்லாஹ் என்பதையும், அவனுடைய தூதர் எந்த அளவிற்கு நம்மை எச்சரிக்கிறார்கள் என்பதையும் இங்கு கவனிக்க வேண்டும். அப்ப பொருளாதாரத்துல யாருக்கும் நஷ்டம் ஏற்படுத்தி விடக்கூடாது, யாரோட உரிமையையும் நம்ம வந்து பறித்து விடக்கூடாது. அவரும் சிரமப்பட்டு தான் சம்பாதிச்சிருக்காரு. அப்ப அவர் நமக்கு கடன் கொடுத்து உதவி இருக்கார். அப்ப அந்த கடனை நாம் சரியான முறையிலே நிறைவேற்ற வேண்டும். ஆ கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, சகோதரர்களே, கடனை நாம் உரிய முறையிலே நிறைவேற்ற வேண்டும். மற்றொரு ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஹியாருக்கும் அஹ்சனுக்கும் கலாஅன், உங்களில் சிறந்தவர் நல்ல முறையிலே கடனை திருப்பி ஒப்படைப்பவராவார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒருவர்கிட்ட ஒருவர்கிட்ட கடன் வாங்கியிருந்தாங்க, ஒரு ஒட்டகம், ஒட்டகத்தை கடன் வாங்கியிருந்தாங்க. அப்ப அந்த ஒட்டகம் வந்து திருப்பி கொடுக்கின்ற போது அந்த வாங்கின ஒட்டகத்தை விட பெரிய ஒட்டகமாக தான் இருக்குது அந்த நேரத்துல. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சரி பரவாயில்ல அதை எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க.
அப்ப அந்த சஹாபி சொல்றாங்க, இல்ல யார சொல்ல, இது வாங்கினதை விட பெருசா இருக்குது, நீங்க வாங்கினதை விட இது பெருசா இருக்குது, இதை திருப்பி கொடுக்கலாமான்னு. பரவாயில்ல கொடுங்க அப்படின்றாங்க. அப்போதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒப்படைக்கின்ற போது, திருப்ப ஒப்படைக்கின்ற போது சிறப்பாக, வாங்கினதை விட சிறப்பாக கொடுக்கும். ஊர்களில் கூட பார்க்கலாம், யாராவது நம்ம நம்ம வீடுகளில் அரிசி அல்லது பருப்பு ஏதாவது ஒரு டப்பால அளந்து வாங்குவாங்க, ஒரு படியில வாங்குவாங்க. அப்படி வாங்கி திருப்பி கொடுக்கின்ற போது அதை அப்படியே முழுமையாக நிறுத்து முழுமையாக அளந்து கொடுப்பாங்க. ஒரு படி அரிசி வாங்கியிருந்தா கூட திருப்பி கொடுக்கின்ற போது அதை அப்படியே முழுமையா, அதாவது மேலே நிக்கிற மாதிரி மேலே நிக்கிற மாதிரி அளந்து திருப்பி கொடுப்பாங்க. இதுதான் வந்து இஹ்சான், நல்ல முறையில திரும்ப கடனை ஒப்படைக்கிறது. இது முக்கிய முக்கியமான செய்தி. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பரவாயில்ல அதை கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய பிரிவுகளை சகோதரர்களே, வாங்குகின்ற போதே திருப்பி ஒப்படைக்கக்கூடாது, இவனை எப்படியாவது ஏமாத்திடணும் அப்படின்னு நினைச்சு வாங்குறவன் அதை குறித்து எச்சரிக்கிறாங்க, அவன் ஒரு திருடன். நாளை மறுமையில அவன் அல்லாஹ்வை திருடனாகத்தான் சந்திப்பான். ஐயுமா ரஜுலின் எதீனு தைனன் வஹுவ முஜிமூன் அல்லா யுவஃபியஹு இய்யாஹு லகியல்லாஹ சாரிகன். கடன் வாங்குகின்ற போதே நியத்து வச்சுட்டான், இவன் இவன்கிட்ட இந்த கடனை திருப்பி கொடுக்க கூடாது அப்படின்னு நினைச்சே வாங்குறான். அப்படி நினைத்து வாங்குபவன் லக்கியல்லாஹ சாரிகன், அல்லாஹ்வை திருடனாக திருடனாக உள்ள நிலையில் சந்திப்பான். அந்த வாங்கினவன் இருக்கானே அவன் திருடன். ஆ கண்ணியத்துக்குரிய இஸ்லாம் பெரியவர்களே சகோதரர்களே, இப்ப எவ்வளவு பெரிய எச்சரிக்கையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு தெரிவிக்கின்றார்கள் என்பதை நாம் பார்க்க வேண்டும். ஆக இப்படி பல்வேறு செய்திகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். கடன் வாங்குகின்ற போது வாங்கி வாங்கிட்டோம், நம்மள்ட்ட பொருளாதாரம் வந்துருச்சு, உரிய பொருளாதாரம் வந்துருச்சு. அந்த வந்த நேரத்திலையும் அவன் அதை திருப்பி ஒப்படைக்காம இழுத்தடிக்க கூடாது. இது மிக முக்கியமான செய்தி. பிறகு தர்றேன் பிறகு தர்றேன் அப்படின்னு சொல்லி அவனுக்கு இழுத்தடிக்கிறது, நாளைக்கு வா பிறகு வா அப்படின்னு சொல்லி. கல்லாவில் இருக்குல்ல, எடுத்து கொடுத்துட வேண்டியது தானே, அவ்வளவுதான். நாளைக்கு வா நாளைக்கு வான்னு சொல்லி அதை இழுத்தடிக்க கூடாது. இது மிக முக்கியமான செய்தி. இதுவும் இன்னைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. கடன் கொடுத்தவருக்காக நம்ம வந்து துவா செய்யணும். கடன் யார் நமக்கு கடன் கொடுத்துருக்குறாங்க, அவன்கிட்ட நம்ம கடன் வாங்கியிருக்கணும். அப்ப அவருக்காக நம்ம என்ன செய்யணும்? அந்த கடனை திருப்பி செலுத்தி விட்டு திருப்பி செலுத்தி விட்டு அவருக்காக துவா செய்யணும். இவன் என்ன செய்யறான், உன்னோட தொல்லையா போச்சுப்பா, எப்ப பார்த்தாலும் கடனை திருப்பி திருப்பி கேட்டுக்கிட்டே இருக்கிறிய அப்படின்னு சொல்லி கடைசியா வேண்டாம் அரை, அதாவது அரை மனசா அந்த கடனை திருப்பி கொடுத்துட்டு உன் தொல்லை இதோட முடிஞ்சிச்சுப்பா அப்படின்னு சொல்லி அந்த கடனை திருப்பி கொடுக்கறது. திருப்பி கொடுக்கும்போது இப்படி திட்டிக்கிட்டே கொடுக்கறது.
ஆனா ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க? பாரக்கல்லா லக ஃபி அஹ்லிக வ மாலிக இன்னமா ஜஸாஉ ஸலஃபி அல்ஹம்து வல் அதா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த கடனை திருப்பி கொடுத்துட்டு கொடுக்கின்ற போது அப்படி சொன்னாங்க, துஆ செஞ்சாங்க. பாரக்கல்லா லக ஃபி அஹ்லிக மாலிக், உன்னுடைய குடும்பத்திலும் உன்னுடைய பொருளாதாரத்திலும் அல்லாஹ் தஆலா பரக்கத் செய்வானாக. இதுதான் வந்து நம்ம செய்யணும். ஒரு நன்றி உணர்வு நமக்கு இருக்க வேண்டாமா? அவன் கடன் கொடுத்தான்ல, நம்ம திருப்பி கொடுக்கின்ற போது கொடுத்துட்டு அவருக்காக நம்ம துஆ செய்யணும். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இன்னமா ஜஸாஉ ஸலஃபி, குடும்ப அதாவது அந்த வாங்கிய கடனை திருப்பி கொடுப்பதற்கு கொடுக்கின்ற போது அதற்கான கூலி என்னவென்றால் அல்ஹம்து வல் அதா. நம்ம வந்து அவனுக்கு வட்டி கொடுக்கலையே, நம்ம என்ன செய்யணும்? அவனை புகழ்ந்து பேசணும். வல் அதா, நல்ல முறையில அந்த கடனை நிறைவேற்றணும். நீங்க கடன் கொடுத்தீங்க, உரிய நேரத்துல இக்கட்டான நேரத்துல எனக்கு கடன் கொடுத்தீங்க, அது ரொம்ப பிரயோஜனமா இருந்துச்சுங்க, எனக்கு ரொம்ப பிரயோஜனமா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா உங்களுக்கு பரக்கத் செய்யட்டும் அப்படின்னு சொல்லி அந்த பணத்தை திரும்ப கொடுக்கணும். இதுதான் வந்து ஒரு மனிதன், ஒரு உண்மையான மூமின் செய்யக்கூடிய செயல். அதை விட்டுட்டு நீ எப்ப பார்த்தாலும் திருப்பி கேட்டுக்கிட்டே இருந்தப்பா, ஒரே தொல்லையா போச்சு, இந்தா அப்படின்னு சொல்லி திருப்பி கொடுக்கறது, திட்டிக்கிட்டே கொடுக்கறது, இது மாதிரி மனிதர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய பெரியவர்கள் சோர்களே, நாம் இந்த கடன் வாங்குவதிலிருந்து தப்பித்துக் கொள்ள வேண்டும். அதற்கு நம்ம வந்து சிக்கனமான பொருளாதாரத்தை மேற்கொள்ள வேண்டும். அடுத்தவனை நம்ம பார்க்கக்கூடாது. அவங்க வீட்டுல அது வாங்கியாச்சு, இவங்க வீட்டுல இது வாங்கியாச்சு, நம்மளும் வாங்கணுமே, அவன் டூ வீலர் புதுசா வாங்கிட்டான், நானும் வாங்கணும், எப்படியாவது கடனை வாங்கி வாங்கிடணும் அப்படின்னு சொல்லி கடனை வாங்கி வாங்குறான். அதுக்கப்புறம் டியூ கட்ட முடியாம வண்டியை எடுத்துட்டு போயிடுறான். அப்ப இது தேவையா? இது தேவையில்லை. அப்ப நம்ம வந்து அடுத்தவனை வந்து ஒப்பிட்டு பார்க்க கூடாது. நமக்கு எது கொடுத்திருக்கிறான் அல்லாஹ் தஆலா, நமக்கு எதை கொடுத்திருக்கிறானோ அதை போதுமாக்கிக் கொள்ள வேண்டும், திருப்திப்பட வேண்டும். அதுதான் மிக சிறந்த வாழ்க்கை. இன்று கடனை வாங்கிவிட்டு அல்லாடுகின்றார்கள், ஒவ்வொரு நாளும் அதை திரும்ப ஒப்படைக்க முடியாமல் சிரமப்படுகின்றார்கள். அன்றாட வாழ்க்கை அவர்களுக்கு அப்படியே மிக சிரமமாக ஆகிவிட்டது. அதிலேயே டென்ஷன், அதிலேயே படபடப்பு அவங்களுக்கு ஏற்பட்டு வாழ்க்கை சின்னாபின்னமாக ஆகிவிடுகிறது. கடைசியில தூக்கு போடக்கூடிய நிலை, தூக்கு போட்டு இறந்து போகக்கூடிய நிலைக்கு அவர்கள் தள்ளப்படுகின்றார்கள். எனவே கண்ணியத்துக்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, சகோதரர்களே, கடன் வாங்குவதிலிருந்து நாம் முற்றிலுமாக தவிர்த்து கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா நமக்கு போதுமான வாழ்க்கையை, பொருளாதாரத்திலே பரக்கத்தான வாழ்க்கையை கொடுப்பானாக. கடன் வாங்குவதிலிருந்து அல்லாஹு தஆலா நம்மை பாதுகாப்பானாக. வாஹிதாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அப்படியே கொஞ்சம் உள்ள தள்ளி வந்துருங்க, இடம் இருக்குது பாருங்க, வாங்க.